இறை தூதர் மூசா நபி அவர்கள் எகிப்து நாட்டில் ஃபிரௌனுடைய மாளிகையிலே வசித்துக் கொண்டிருந்தார்கள். ஃபிரௌனுடைய மனைவியாய் மூசா நபி வளர்க்கப்பட்டார்கள். இறை தூதர் மூசா நபி அவர்கள் எகிப்து நாட்டினுடைய வீதிகளில் ஒன்றிலே நடந்து போய் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கே இரண்டு நபர்கள் ஒருவர் மற்றவரை ஏசிக்கொண்டும் பேசிக்கொண்டும் உரத்த குரலிலே சண்டையிட்டுக் கொண்டும் இருக்கக்கூடிய காட்சியை பார்த்தார்கள். அருகிலே சென்று ஏன் இந்த கூச்சல் என்று இருவரிடத்திலும் விளக்கம் கேட்டார்கள். இருவருக்கும் இடையிலே வாக்குவாதம் ஏற்படுகிறது. வாக்குவாதம் ஏற்பட்டது இறை தூதர் மூசா நபி அவர்கள் அந்த பிணக்கை தீர்த்து வைப்பதற்காக யார் மீது தவறு இருக்கிறது என்று இவர்கள் கருதுகிறார்களோ அவனிடத்திலே தவறை திருத்திக் கொள்ளும்படி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அவன் ஏற்க மறுக்கிறான். உடனடியாக அவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட அந்த நபரை முதுகிலே ஓங்கி ஒரு தட்டு தட்டினார்கள். அவன் உடனடியே இறந்து போய்விட்டான். ஸ்பாட் அவுட். உடனடியாக அவன் இறந்து போய்விட்டான். ஃபவகஸஹு மூசா ஃபகதா அலை. அவனை திருத்துவதற்கும் அவனை விரட்டுவதற்கும் ஒரு தட்டு தட்டினார்கள். அவர் இறந்து போய்விட்டான். இறைத்தூதர் மூசா நபி அவர்களுக்கும் சண்டையிட்டுக் கொண்டிருந்த இன்னொருவனுக்கும் மட்டும்தான் இவர்கள் அடித்ததனால் அவன் இறந்தான் என்பது தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. சரி, இது யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம், நாம் இருவரும் இடத்தை காலி செய்துவிட்டு போய்விடுவோம் என்று மூசா நபி அரண்மனைக்கு போய் சேர்ந்து விட்டார்கள். மறுநாள் அதே போல அவர்கள் பயந்து பயந்து வெளியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்காவது இந்த தகவல் தெரியுமா என்று அவர்கள் அரண்மனையை விட்டு வெளியிலே வருகின்ற போது அதே நபர் இன்றைக்கு வேறு ஒருவனோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். பக்கத்திலே சென்று இறை தூதர் மூசா நபி அவர்கள் சொன்னார்கள், உனக்கு இதே வேலையாக போய்விட்டது, நீ தினந்தோறும் ஒரு இடத்திலே சண்டை போட்டுக் கொண்டிருப்பாயா, வழக்குகளை இழுத்துக் கொண்டிருப்பாயா என்று அவனை பார்த்து கேட்டார்கள். இவர்கள் படுகின்ற அந்த கோபத்தை அவன் யூகித்து விட்டான். நேற்றைய தினம் தன்னுடைய பேச்சை கேட்காத ஒருவனுக்கு இறை தூதர் மூசா நபி அவர்கள் என்ன தண்டனை கொடுத்தார்கள்? கோபத்திலே ஒரு தட்டு தட்டினார்கள். ஆனால் அவன் விதி முடிந்து இறந்தே போய்விட்டான். அதே போல இன்றைக்கும் அவர்கள் நம்மை அடித்து விடக்கூடாது என்பதற்காக அவன் இறை தூதர் மூசா நபியை பார்த்து சொல்கின்றான், அகத்தல்த நஃப்சன் அத்தகுத்துரணி, என்னை இனி இப்போது கொல்ல பார்க்கிறாயா? கமா கத்தல்த நஃப்சன் பில் அமிஸ், நேற்றைக்கு ஒருவனை நீ கொலை செய்தாயே, அதே போல இன்றைக்கு என்னை கொலை செய்துவிட பார்க்கிறாயா என்று மூசா நபியை பார்த்து அவன் கேட்டான். அப்போது எதிரிலே சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் இன்னொருவனுக்கு, ஆகா, நேற்றைய தினம் நடந்த கொலை இவர் செய்ததுதான் போல் இருக்கிறது என்று ஊரெல்லாம் இந்த செய்தியை பரவ விட்டு விட்டார். இறைத்தூதர் மூசா நபி அவர்களோ அன்றைய தினம் அரண்மனைக்கு செல்லவில்லை. அரண்மனைக்கு செல்வதற்கு அவர்களுக்கு அச்சம். அப்போதுதான் ஒருவர் வெகு தூரத்திலே இருந்து ஒரு மனிதர் வந்தார். ஊருக்கெல்லாம் தெரிந்து போய்விட்டது, நேற்றைய தினம் நடந்த இறப்புக்கும் மரணத்துக்கு நீங்கள் தான் காரணம் என்று.
ஆகையினால் எப்படியாவது இங்கிருந்து நீங்கள் தப்பித்து ஓடிவிடுங்கள். நான் உங்களுக்கு இந்த செய்தியை ரகசியமாகத்தான் சொல்ல வந்திருக்கின்றேன், நான் வந்தது கூட யாருக்கும் தெரியாது என்று அவர் சொன்னார். இறை தூதர் மூசா நபி அவர்கள் அப்படியே கையோடு கிளம்பி எகிப்து நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். கையிலே பெட்டி படுக்கைகள் கிடையாது, அடுத்த நாள் உடுத்துவதற்கு உடை கிடையாது, கையிலே செலவுக்கு பணம் கிடையாது, நாளைய தினம் நாம் எப்படி வாழ்க்கையை இன்னொரு வாழ்க்கையை தொடங்கப் போகிறோம் என்ற உத்தரவாதம் கிடையாது, எந்த ஊருக்கு நாம் செல்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் அப்படியே கடந்து வெளிநாட்டுக்கு வந்து விட்டார்கள். மதியன் என்பது அப்போது இன்னொரு நாடு. அந்த நாட்டில் இறை தூதர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய இரண்டு பிள்ளைகளும் ஆடுகளை மேய்த்துக் கொண்டு, ஷுஐப் நபிக்கு சொந்தமான ஆடுகளை மேய்த்துக் கொண்டவர்களுக்கு ஆண் குழந்தைகள் இல்லை, ஆடுகளை மேய்த்துக் கொண்டு அந்த ஆடுகளுக்கு நீர் புகட்டுவதற்காக தயங்கி நிற்கின்றார்கள். இறை தூதர் மூசா நபி அவர்கள் இதை பார்த்துவிட்டு, இரண்டு பெண் குழந்தைகள், பெண் பிள்ளைகள், வயதுக்கு வந்த பிள்ளைகள் ஒதுங்கி நிற்கிறார்களே, நாம் ஏன் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது என்று அருகிலே போய், நீங்கள் நின்று கொள்ளுங்கள், ஆண்களோடு கலந்து இந்த நீர்ப்புரைக்கு வந்து ஆடுகளுக்கு நீர் புகட்டுவதற்கு நீங்கள் யோசிக்கிறீர்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அந்த இளம் பெண்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி அவருடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டு வந்து நீர் புகட்டி விட்டு, பிறகு அந்த ஆடுகளை எல்லாம் அந்த இரண்டு இளம் பெண்களிடத்திலும் ஒப்படைத்து விட்டு, எந்த நன்றியும் எதிர்பார்க்காமல், எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல், ஃபதவல்லா இலவ்வில், ஒரு மரத்து அடியில் வந்து நின்று ஒதுங்கி நின்று கொண்டார்கள். எப்படி அல்லாஹ் சொல்லுகின்றான்? ஒரு மரத்தடியில் வந்து நின்றவர்கள் ஒதுங்கி பேசாமல் நின்று கொண்டார்கள். நின்று கொண்டு அடுத்த மாலை நேரம் நெருங்கி விட்டது. ஆடுகள் எல்லாம் கிடைக்க திரும்பி செல்லுகின்றன. ஆடு மேய்ப்பவர்கள் ஆடுகளை ஓட்டி கொண்டு தங்களுடைய இல்லத்துக்கு போய்விட்டார்கள். சற்று நேரத்திலே சூரியன் மறைந்து போய்விடும். அங்கே அவர்களுக்கு மொழி தெரியாது. ஆறுதலாக பேசுவதற்கு ஒரு ஜீவன் அங்கே அவர்களுக்கு கிடையாது. என்னுடைய வீட்டுக்கு வா என்றவர்களை அழைப்பதற்கு பழக்கமானவர் யாரும் கிடையாது. இங்கே சாப்பிடுங்கள் என்று உபசரிப்பதற்கு தெரிந்த முகங்கள் யாரும் அவர்களுக்கு கிடையாது. எங்கள் வீட்டிலே தங்கிக் கொள்ளுங்கள் என்றவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கும் அரவணைத்துக் கொள்வதற்குமான பழக்கமான நபர்கள் யாரும் கிடையாது. இந்த நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார்கள். யா அல்லாஹ், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர், நீ எனக்கு இப்போது எந்த நன்மையை இறக்கி தந்தாலும் அதற்கு நான் தேவை உடையவனாக இருக்கின்றேன். இதோ ஆடையை வைத்துக்கொள் என்று யாராவது ஒருவர் எனக்கு கொண்டு வந்து ஒரு ஆடையை கொடுப்பாரானால் அது எனக்கு இப்போது தேவைப்படுகிறது. கவலைப்படாதீர்கள், நீ ஒன்றும் கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் சொல்வதற்கு ஒருவர் ஒரு குரல் கேட்டால் அந்த குரலின் ஆசுவாசம் எனக்கு தேவைப்படுகிறது.
என்னுடைய வீட்டுக்கு வாருங்கள் என்று ஒருவர் கேட்டால், வந்து அழைப்பு விடுத்தாரானால் அந்த அழைப்பு எனக்கு தேவைப்படுகிறது. ஒருவேளை உணவு சாப்பிட வாருங்கள் என்று யாராவது கூப்பிட்டால் அது எனக்கு தேவைப்படுகிறது. எல்லா வகையான தேவைகளும் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நிற்கதியாக இப்போது நான் தனி மரமாக இப்போது நின்று கொண்டிருக்கின்றேன். யா அல்லாஹ், எனக்கு உதவி செய் என்று கூட அவர்கள் சொல்லவில்லை. அல்லாஹ் நபிமார்களுடைய துவாக்கள் இருக்கக்கூடிய ஒழுங்கு, உதவி செய் என்று கேட்பதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவன் தரட்டும், நான் பெற்றுக்கொள்கிறேன். நீ தா என்று கேட்பதற்கு கூட எனக்கு தகுதி இருக்கிறதா என்று யோசிக்கக்கூடிய ஈமானின் உச்சநிலையில் இருக்கக்கூடியவர்கள் இறைத்தூதர். மூசா நபி அவர்கள் சொன்னார்கள், நீ எனக்கு என்ன வகையான உதவியை செய்தாலும் எனக்கு இப்போது தேவைப்படுகிறது யா அல்லாஹ், இனி பகி, நான் தேவை உள்ளவனாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அமைதியாக இருந்து விட்டார்கள். இப்படிப்பட்ட நிலையில் கொஞ்ச நேரத்தில் சூரியன் மறைவதற்கு முன்னால் அவர்களுக்கு ஆசுவாசம் வருகிறது. அந்த ஆசுவாசம் எப்படி வந்தது என்பதை அல்லாஹ் ஒரு நாடகத்தை சொல்வதை போல சொல்லுகின்றார். இரண்டு பெண்கள் மேய்த்து கொண்டிருந்த ஆடுகளுக்கு இவர்கள் தண்ணீர் புகட்டினார்கள் அல்லவா, அவர்களிலே ஒரு பெண் வெட்கத்தோடு நாணத்தோடு வருகின்றார் என்று அல்லாஹ் சொல்கின்றார். மூசா நபி இடத்திலே பேசுவதற்கு அவர்களுக்கு அந்த பெண்ணுக்கு வெட்கம். ஏனென்றால் அவரும் திருமண பருவத்திலே இருப்பவர், இந்த பெண்ணும் திருமண பருவத்திலே இருப்பவர், அந்நியவர்கள். இவர் யார் என்று இவருக்கு தெரியாது, இவர் யார் என்று அவருக்கு தெரியாது. எப்படி பேச்சு கொடுப்பது என்று அவர்கள் வெட்கத்தோடு நடந்து வந்தார். வந்தவர் சொன்னார், என்னுடைய தந்தை உங்களை கூப்பிடுகிறார்கள், நீங்கள் எங்களுக்கு தண்ணீர் புகட்டினீர்கள் அல்லவா, அதற்கு கூலி தருவதற்காக கூப்பிடுகிறார்கள் என்று சொன்னவுடன் இறை தூதர் மூசா நபிக்கு ஏதோ தூரத்திலே ஒரு வெளிச்சம் தென்படுவதை போல மனதுக்குள் ஒரு வெளிச்சம் தென்படுகிறது. ஆகா, நாம் இறைவனிடத்திலே கேட்ட பிரார்த்தனை வேலை செய்ய தொடங்கிவிட்டது என்று அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். இறை தூதர் மூசா நபி அவர்கள் அந்த இல்லத்துக்கு செல்கிறார்கள். அங்கே ஒரு முதியவர் இருக்கிறார். அவர்தான் இறை தூதர் சுவைப் நபி அவர்கள். அவர்கள் மதியன் நாட்டுக்கு இறை தூதராக, அந்த மொழி பேசுகிற மக்களுக்கு இறை தூதராக அனுப்பப்பட்டவர்கள். வகஸ்ஸ அலைஹில் கஸஸ், தனக்கு நடந்த சம்பவங்களை எல்லாம் இறை தூதர் மூசா நபி அவர்கள், நான் யாரு, எப்படி பிறந்தேன், எங்கே வந்தேன், ஏன் நான் இங்கே வந்து நிற்கிறேன் என்பதையெல்லாம் ஒரு கதை கதையாக ஷுவைப் நபி இடத்திலே சொல்லுகின்ற போது அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை அல்லாஹ் சொல்லுகிறான், கால லா தஹஃப் நஜௌத மினல் கௌமி ஸாலிமீன். தம்பி பயப்படாதீர்கள், அநியாயக்காரரிலிருந்து தப்பித்து விட்டீர்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று ஷுவைப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆறுதல் சொல்கிறார்கள். ஆறுதல் சொல்லிவிட்டு அந்த இரவு அங்கே தங்க வைக்கிறார்கள். அவர்கள் பேசுகிறார்கள், நான் முதுமை அடைந்து விட்டேன், ஆடுகளை மேய்க்கிறதுக்கு எனக்கு ஆள் வேணும், பொம்பளை பிள்ளைங்களை வச்சு ஆடுகளை மேய்ச்சி இந்த பிள்ளைங்க திரும்பி வர்ற வரையிலும் நான் ரொம்ப மன கஷ்டத்தோடு இருக்க வேண்டியது இருக்கிறது. ஆகையினால் இந்த ஆடு மேய்க்கின்ற வேலை என்னிடத்திலே நீங்கள் செய்யலாமா என்று கேட்கின்றார்கள்.
சரி என்று மூசா நபி ஒத்துக்கொண்டார்கள். என்ன சம்பளம்? சம்பளத்தை எல்லாம் கையிலே கொடுக்க முடியாது. நீங்கள் இங்கே தங்குவீர்கள், சாப்பிட்டுக் கொள்வீர்கள், அதற்கெல்லாம் ஏற்பாடு உண்டு. ஆனால் சம்பளத்தை கையில கொடுக்க முடியாது. நீங்கள் 8 வருடத்துக்கு என்னிடத்திலே ஆடு மேய்த்தால் நான் என்னுடைய பிள்ளையை, ஒரு பிள்ளையை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தருவேன். அதான் மகரு. மகரு சேரணும் என்கிட்ட. ஆடு மேய்க்கிறது தான் மகரு. நான் பணத்தை சேர்த்து சேர்த்து வச்சுப்பேன், அதான் மகரு. 10 வருடத்துக்கு ஆடு மேய்த்தால் 2 பொம்பளை பிள்ளைங்கள உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம். 10 வருடம் ஆடு மேய்த்தால் ஆப்ஷன் உங்களுடையது, நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். 8 வருடம் என்று சொன்னால் நான் கட்டித்தர்ற பிள்ளையை தான் நீங்க கட்டிக்கணும். இறை தூதர் மூசா நபி அவர்கள் என்ன இந்த அடுத்த வேளை உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையிலே மதிய நகரத்துக்குள் நுழைந்த இறை தூதர் மூசா நபி இன்றைக்கு அவர்கள் ஒரு இறை தூதருடைய விருந்தாளி. அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் அதான் முக்கியம்ங்க. இந்த வரலாற்று நிகழ்வை அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், நபியே நீங்கள் இப்போது இந்த மண்ணிலே பழிகளை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை சூரியக்காரன் என்றும் பைத்தியக்காரன் என்றும் இந்த மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒழுங்கினத்திலே கிடந்து புரண்டவர்கள் சொன்னார்கள், நாங்கள் உன்னதமான மக்கள், நாங்கள் செல்வாக்கு மிக்கவர்கள், அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது, அவரை எப்படி இறை தூதராக ஆக்கலாம் என்று அல்லாஹ்வையே அக்யூஸ் பண்ணக்கூடிய, குற்றம் சாட்டக்கூடிய அளவுக்கான ஆணவத்தினுடைய ஒரு உச்சத்தில் இருந்து கொண்டு அவர்கள் பேசினார். இப்படி பழிகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறுவதற்கு தயாராக இருங்கள் மூசா நபியை போல. அதான் அங்கே செய்தி. அல்லாஹ் மூசா நபியின் வரலாற்றை சொல்வதன் மூலம் இறை தூதர்கள் இப்படியெல்லாம் வெளியிலே போன பிறகு ஏற்றம் பெற்றிருக்கிறார்கள். பிறகு மூசா நபி அங்கே திருமணம் முடித்துவிட்டு மறுபடி எகிப்து நாட்டுக்கு அவர்கள் வந்து ஆட்சியை பெற்றுக் கொள்கிறார்கள். மறுபடி நீங்கள் மக்காவுக்கு திரும்பி வருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியிலே செல்லுங்கள். இப்படி எல்லாம் அல்லாஹ் அங்கே செய்திகளை வைத்திருந்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நம்பிக்கையோடு இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பின்னால் ஒரு உயர்ந்த வாழ்க்கையை தந்தார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. மக்காவுக்கு அவர்கள் மீண்டும் வந்தார்கள். அதிகாரத்தை அவர்கள் திரும்பவும் பெற்றார்கள். வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. வஞ்சிக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால், உதவியின் வாசலை அவன் திறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை அடைப்பதற்கு யாருக்கும் சக்தி இல்லை. அந்த வாசலை எப்போது திறக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். இது உலகத்தில் எல்லா காலகட்டங்களிலும் ஆளுகின்ற முஸ்லிம்களுக்கு இது கண்டிப்பாக பொருந்தும். அல்லாஹ் எப்போதுமே முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பை தூக்கி தலையில வைத்திருக்கின்றார். அது என்னவென்று சொன்னால், நீங்கள் கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா அலில்லா, நீதிக்கு சாட்சியாக நீங்கள் இருக்க வேண்டும்.
நியாயத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தினுடைய சுகங்களுக்காக வேண்டி நீங்கள் அநீதியோடு சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் அடக்குமுறையையும் நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள். உங்களுக்கு வருகின்ற அக்கிரமம் அல்ல, யாருக்கோ யாரோ ஒரு மனிதனுக்கு, யாரோ ஒரு இனக்குழுவுக்கு நடக்கின்ற அநீதிக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். இயன்ற அளவுக்கு நீங்கள் குரல் கொடுங்கள். அப்படி அநீதிக்கு எதிராக நிற்பது உங்களுக்கு சில இடையூறுகளை தரலாம். அப்படி தந்தாலுமே நீங்கள் அநீதிக்கு எதிராக நிற்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த கொள்கையை தலையிலே தூக்கி வைத்திருக்கின்ற வரையிலும், இந்த நம்பிக்கையை இதயத்திலே சுமந்திருக்கின்ற வரையிலும், அதனால இடையூறுகள் வரலாம், இன்னல்கள் வரலாம். அதற்குத்தான் அல்லாஹ் நம்மை ஆசுவாசப்படுத்த சொல்கிறான். சப்பித்த பிஹி ஃபுஆதக். இப்படியெல்லாம் இடையூறுகள் இறை தூதர்களுக்கு வந்தன. ஆனால் இறுதி வெற்றி நபிமார்களுக்கு தான் வந்தது. நபியே, அதே போல உங்கள் உள்ளத்தை இப்போது நாங்கள் ஆசுவாசப்படுத்துகிறோம். மூசா நபியின் வரலாற்றை பாருங்கள், யூசுப் நபியின் வரலாற்றை பாருங்கள். இறுதியில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதே போல நீங்களும் பெறுவீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றார்கள். அந்த பெற்ற வெற்றி எப்படிப்பட்ட வெற்றி என்று சொன்னால், வரலாற்று ஆய்வாளர்கள் கிப்பன் போன்றவர்கள் சொல்கிறார்கள், அரபுலகத்தில் முகமது நபிக்கு எதிராக சிந்திப்பதற்கு கூட ஒருவன் இல்லை. அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறையும் போது எதிர்த்து பேசுறதுக்கு செயல்படுறதுக்கெல்லாம் இல்லை, அவங்களுக்கு எதிராக சிந்திக்கிறதுக்கு கூட ஒருத்தனுக்கு தைரியம் இல்லை, துணிவில்லை. ஆனால் இடைப்பட்ட அவஸ்தைகள் எல்லா நபிமார்களுக்கும் உள்ளது. அதுதான் உலக முஸ்லிம்களுக்கும் இந்தியாவில் வாழ்கின்ற முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிற செய்தி. எல்லாம் வல்ல அல்லாஹ் அதை உணர்ந்து வாழக்கூடிய நல்ல எண்ணத்தை, நல்ல ஈமானை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.